ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மூவி கார்கி. இந்த படத்தில் சாய் பல்லவி லீட் ரோல் நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பார்க்கலாம். கைது செய்யப்பட்ட தன் தந்தையை மீட்க மகள் நடத்தும் போராட்டமும் நெஞ்சை சுடும் உண்மைகளும் தான் இந்த கார்கி. தன் தாய், தந்தை மற்றும் மகள் ஆகியோருடன் வசித்து வருகிறாள் பள்ளி ஆசிரியை கார்கி. கார்கியோட அப்பா வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் செக்யூரிட்டியாட்டு வேலை செய்கிறாரு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் 9 வயது உள்ள ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. இந்த கேஸில் 4 வட மாநிலத்தவர்களும் இதில் கைது செய்யப்படுறாங்க. கார்கியோட மொத்த குடும்பத்தையும் புரட்டி போடும் விதமாட்டு இந்த கேஸில் 5வது ஆளாட்டு கார்கியோட அப்பாவும் கைது செய்யப்படுறாரு. தன் அப்பாவை காப்பாற்றுறதுக்காண்டி நிறைய வக்கீலை பார்க்குறாங்க நம்ம கார்கி. இந்த கேஸில் வாதாடுறதுக்கு எந்த வக்கீலும் முன் வரல. அப்போ தான் ஒரு முன் அனுபவம் இல்லாத ஒரு வக்கீல் வந்து நம்ம கார்கி கிடைக்கிறாங்க. அந்த வக்கீல் கூட சேர்ந்து தந்தைக்காண்டி நீதி கிடைக்கணும்னு போராடுறா. கடைசியில் அந்த வழக்கில் கார்கி ஜெயிச்சிடுறா. இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. அந்த பாலியல் பண்ணதே அவங்க அப்பா தான். இது கார்கிக்கு தெரிய வருது. அப்புறம் கார்கி அவங்க அப்பாவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாளா இல்லையா அந்த கதையை. குற்றவாளிகள் என்றாலே வட மாநிலம் தானே கை காட்டி விடுறோம். உழைக்கும் வர்க்கத்தின் மேலேயே எல்லா பழியும் தூக்கி போடுவதும் சற்றே களைய வேண்டிய மனப்பாங்கு தான். நல்ல படம், போய் பாருங்கள்.